அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதிக்கான நடப்புகளை தான் பார்க்க போகிறோம். வாங்க முதல் செய்தியாக பாருங்கள். வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம். இதை வந்து எஸ்ஐஆர்னு சொல்லுவாங்க ஷார்ட்டாக. எஸ்ஐஆர்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதுதான் வந்து எஸ்ஐஆர்னு சொல்கிறாங்க. பீகாரை தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக தமிழகம், புதுவை உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து தொடங்கப்படும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. தமிழகத்தில் பாஜக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட், ஆம் ஆத்மி, பகுஜன் சமாஜ், தேசிய மக்கள் கட்சி ஆகிய ஆறு கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகள்னு சொல்கிறாங்க. அப்போது தேசிய கட்சிகள் எத்தனை கட்சி இருக்குன்னா மொத்தம் ஆறு கட்சிகள் இருக்குது. அடுத்தது தமிழகத்தில் இருந்து மாநில கட்சி அந்தஸ்து பெற்றது திமுக, அதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், தேமுதிக, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா மாநில கட்சியாக வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அப்போது தேசிய கட்சி வந்து ஆறு கட்சியும் மாநில கட்சி வந்து ஏழு கட்சியும் தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்குது. அடுத்த தலைமை நீதிபதியாக சூரியகாந்தை நியமிக்க பரிந்துரை. என்னென்னா, உச்சநீதிமன்றத்தின் அடுத்த தலைமை நீதிபதியாக சூரியகாந்தை நியமிக்க தற்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் வந்து மத்திய அரசுக்கு பரிந்துரைச்சிருக்காரு. ஸோ இந்த பரிந்துரையை மத்திய அரசு ஏற்றால் உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக நிகழாண்டு நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் சூரியகாந்த் பதவியேற்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை அவர் வந்து பதவியில் நீட்டிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அடுத்த உச்சநீதிமன்ற நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியகாந்த் தான், ஐம்பத்தி மூன்றாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. கலைஞர் சர்வதேச பன்னோக்கு அரங்கு கட்டுமான பணி செய்கிறாங்க. சென்னையை அடுத்த முட்டுக்காட்டில் அமைக்கப்பட்டு வரும் கலைஞர் சர்வதேச பன்னோக்கு அரங்கு, சரிங்களா? அப்போது சென்னையில் வந்து முட்டுக்காட்டில் கலைஞர் சர்வதேச பன்னோக்கு அரங்கு அமைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் சதுரடியில் வந்து கட்டப்படுது இது. இதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த சென்னையில் அன்னம் தரும் அமுதக்கரங்கள் திட்டம் இருநூற்றி ஐம்பதாவது நாளையொட்டி திங்கட்கிழமை வந்து இது சென்னையில் நடந்திருக்கு. இது என்னென்னா, இப்போ மாண்புமிகு தமிழக முதல்வர் உதய மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் நினைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பத்தொம்பது வரைக்கும் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு அப்படின்னு அன்னதானம் வழங்குறாங்க. இதுதான் வந்து அன்னம் தரும் அமுதக்கரங்கள் திட்டம். சாலிடாக ஒன் இயர், சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பத்தொம்பது வரைக்கும். அடுத்ததாக கடல்சார் வர்த்தகத்தின் நுழைவு வாயிலாக இந்தியா விரைவில் மாறும் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. நம்ம முன்னாடியே பார்த்தது தான். மும்பையில் வந்து கடல்சார் வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து நடக்குது. மும்பையில் உலக புகழ்பெற்ற கேட்வே ஆஃப் இந்தியா நினைவுச் சின்னம் உள்ளது. இனி உலகின் கடல்சார் வர்த்தகத்தின் நுழைவு வாயிலாக இந்தியா விரைவில் மாறும். அப்போது கேட்வே ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்குது. அதே வந்து இந்தியா கேட் பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்குது, சரிங்களா? இதில் பதிமூணு கடல்சார் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் அடங்கிய இந்திய கடற்கரையின் நீளம் சுமார் பதினோராயிரம் கிலோமீட்டர் ஆகும். இந்த மாநிலங்கள் நாட்டின் மொத்த உற்பத்தியில் சுமார் அறுபது சதவீதத்தை வந்து பங்களிக்குது. அப்போது இந்தியாவில் வந்து பதிமூணு கடலோர மாநிலங்கள் இருக்குது.
மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம் இருக்குது. கிட்டத்தட்ட இந்திய கடற்கரை நீளம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் கிலோமீட்டர்னு சொல்லியிருக்காங்க இதில். ஆனால் நமக்கு புக்கில் பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவையும் சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு சொச்சும் கொடுத்துருப்பாங்க. அடுத்த இந்திய துறைமுகங்கள் மூலம் ஆண்டுக்கு பத்தாயிரம் மில்லியன் மெட்ரிக் டன் சரக்குகளை கையாள இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காரு. அதே போல் சாகர்மாலா திட்டத்தின் கீழ் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் எழுபது பில்லியன் டாலர் மதிப்புள்ள எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது திட்டங்களை முடிக்க அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புள்ள கிரேட் நிக்கோபார் துறைமுகம் அமைக்கும் திட்டம் வந்து கட்டுமானத்தில் இருக்குது. அப்போ சாகர்மாலா திட்டத்தின் கீழே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே எழுபது பில்லியன் டாலரில் வந்து எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. அதே போல் ஐந்து பில்லியன் டாலரில் கிரேட் நிக்கோபார் துறைமுகமும் அமைக்க போகிறாங்க. இந்த சாகர்மாலா திட்டம் பார்த்திங்கன்னா கடலோர உட்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் வந்து சாகர்மாலா திட்டம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து தொடங்கியிருப்பாங்க. அதே போல் குஜராத்தில் வந்து கடல்சார் பாரம்பரிய வளாகம் வந்து உருவாக்கப்பட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே கொச்சியில் வந்து இரநூறு மில்லியன் டாலர் முதலீட்டில் கொச்சி கப்பல் கட்டும் தளம் வந்து அமைக்கப்பட்டு வருகிறது. கூடுதலாக கொச்சியில் வந்து ஆல்ரெடி கப்பல் கட்டும் தளம் இருக்குது. இது வந்து கூடுதலாக வந்து இரநூறு மில்லியனில் வந்து கட்டிட்டு வராங்க. அதே போல் குஜராத்தில் வந்து கடல்சார் பாரம்பரிய வளாகமும் வந்து உருவாக்கப்பட்டு வருகிறது. அடுத்த மொழியை பற்றி ஒரு கட்டுரை. யுனெஸ்கோவின் கணக்குப்படி தற்போது உலகின் பல பகுதிகளில் மொத்தம் ஏழாயிரம் மொழிகள் வந்து பேசப்பட்டு வருகின்றன. அதே யுனெஸ்கோவின் கணிப்புப்படி இவற்றில் நாற்பது சதவீதம், அதாவது இரண்டாயிரத்தி எட்நூறு மொழிகள் வந்து விரைவில் அழிந்துவிடும் நிலையில் இருக்கின்றன. பேசுபவர்கள் இல்லாமல் போக அந்த மொழிகள் வந்து காணாமல் போய்விட்டன. அப்போ யுனெஸ்கோ படி வந்து ஏழாயிரம் மொழி இருக்குது. அதில் வந்து அழிய போகிற மொழினா நாற்பது சதவீத மொழி, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு மொழி வந்து அழிய போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழவு செய்ய முடியாமல் உயிர் வாழ்கின்றவர் எல்லாரையும் தாங்குவதால் உழவு செய்கின்றவர் உலகத்தார்க்கு அச்சாணி போன்றவர். அதிகாரம் உழவு. அடுத்ததாக நவம்பர் இரண்டில் விண்ணில் பாய்கிறது எல்விஎம் த்ரீ ராக்கெட். கடலோர எல்லைகளை கண்காணிப்பதற்கான சிஎம்எஸ் த்ரீ செயற்கைக்கோளுடன் எல்விஎம் த்ரீ ராக்கெட் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து நவம்பர் ரெண்டாம் தேதி போகுது. நாட்டில் தகவல் தொடர்பு வசதிகளை மேம்படுத்த இஸ்ரோ சார்பில் இதுவரை நாற்பத்தி எட்டு செயற்கைக்கோள்கள் விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. அப்போ தகவல் தொடர்புக்குன்னு நாற்பத்தி எட்டு சேட்டலைட் தான் அமைச்சிருக்காங்க. அந்த வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு செலுத்தப்பட்ட ஜிசாட் செவன் ருக்மணி செயற்கைக்கோளின் ஆயுட்காலம் விரைவில் நிறைவடைய உள்ளது. அதற்கு மாற்றாக சுமார் ஆயிரத்தி அறுநூறு கோடியில் அதிநவீன C M S three GSAT seven R செயற்கைக்கோளை இஸ்ரோ தற்போது வடிவமைச்சிருக்காங்க. அப்போது ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஜிசாட் செவன் ருக்மணி அப்படின்னு ஒன்று அமைச்சிருக்காங்க. அதனுடைய ஆயுட்காலம் முடிவடைய போகுது. அதுக்காக இப்போ வந்து ஆயிரத்தி அறநூறு கோடியில் வந்து C M S three GSAT seven R அப்படின்ற செயற்கைக்கோளை வந்து அனுப்ப போகுது. இந்த செயற்கைக்கோள் எல்விஎம் த்ரீ ராக்கெட் மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலேருந்து சதீஷ் தவான்லேருந்து அனுப்ப போகிறாங்க. சிஎம்எஸ் த்ரீ செயற்கைக்கோள் நாலாயிரத்தி நானூறு கிலோ எடை கொண்டுள்ளது. இதுவரை புவிவட்ட பாதைக்கு அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள்களில் இதுவே அதிக எடை கொண்டதாகும். இதில் விரிவுபடுத்தப்பட்ட மல்டி பேண்ட் தொழில்நுட்ப வசதிகள் உட்பட பல்வேறு நவீன அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது.
இந்திய பாதுகாப்புத்துறையின் கண்காணிப்பு பணிகளுக்காக இந்த செயற்கைக்கோள் பயன்படுத்தப்பட உள்ளது. இந்திய கடலோர எல்லைகளை கண்காணிப்பதுடன் போர்க்கப்பல்கள் மற்றும் விமானங்களுக்கு இடையே தொலைத்தொடர்பு சேவையை மேம்படுத்தவும் இது உதவும். எல்விஎம் மூணு ராக்கெட்டின் ஐந்தாவது ஏவுதள திட்டம் இது. இதற்கு முன்பு சந்திராயன் மூணு விண்கலம் இந்த ராக்கெட் மூலமாக வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. அப்போது எல்விஎம் ராக்கெட்டை யூஸ் பண்ணி அஞ்சாவதாக வந்து இந்த சேட்டலைட்டை தான் அனுப்புகிறாங்க. இதுக்கு முன்னாடி நாலு சேட்டலைட் அமைச்சிருக்காங்க எல்விஎம் ராக்கெட்டில். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, இதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்ததாக மின்னணு பாகங்கள் உற்பத்தி திட்டம் ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி மதிப்பில் ஏழு திட்டங்களுக்கு மத்திய அரசு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இந்த திட்டங்களின் மூலம் முதல் முறையாக வெளிநாடு உதவியின்றி இந்தியாவில் கேமரா மாடியூல்கள் தயாரிக்கப்பட உள்ளன. அப்போது ஒரு ஏழு திட்டத்துக்கு வந்து மத்திய அரசு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்கள. ஸோ இதுக்கு மு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோடியில் வந்து மத்திய அரசு வந்து மின்னணு பாகத்தை வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியிலேருந்து ஏழு திட்டத்துக்கு வந்து ஒப்புதல் அளித்தது மூலிமா இந்தியாவிலேயே இந்த பொருட்கள்லாம் தயாரிக்கலாம். இதன் மூலிமா இருபதாயிரம் கோடி வந்து மத்திய அரசு வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ மின்னணு பாகங்கள் உற்பத்தியில் எந்த மாநிலம் ஃபஸ்ட் எடுத்திருக்குன்னா தமிழ்நாடு தான் ஃபஸ்ட் எடுத்திருக்கு. ஏற்றுமதியிலையும் தமிழ்நாடு தான் ஃபஸ்ட் இருக்குது, சரிங்களா? அப்போ மின்னணு பாகங்கள் உற் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் தமிழ்நாடு தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. அதே போல் மின்னணு பாகங்களுடைய அந்த உற்பத்தி குழுமம் வந்து எங்கே இருக்குன்னா ஆந்திராவில் இருக்குது. அப்போ மின்னணு பாகத்துடைய பொருள் உற்பத்தி குழுமம் ஆந்திராவில் இருக்குது. மூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அமெரிக்கா கச்சா எண்ணெய் இறக்குமதியை அதிகரித்த இந்தியா. என்னன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்தியா ரஷ்யாட்டிருந்து தான் கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது ட்ரம்ப் வந்து ஐம்பது சதவீதம் வரி வச்சுருக்கோம், நீங்கள் வந்து ரஷ்யாட்டிருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது, அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து சேர்த்து வரி வைப்போம் அப்படின்னு சொன்னதால் இந்தியாவுக்கு அதிக கச்சா எண்ணெய் விநியோகிக்கும் நாடுகளின் பட்டியலில் ரஷ்யா முதலிடத்தில் உள்ளது. அதற்கு அடுத்த இடங்களில் ஈராக், சவுதி அரேபியா ஆகிய நாடுகள் இருந்தன. ஆனால் இப்பொழுது அமெரிக்கா கிட்டேருந்து இந்தியா அதிக அளவு கச்சா எண்ணெயை வந்து வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி நாலு லட்சம் பீப்பாய். இது வரைக்கும் இதுதான் வந்து ஒரு வெளிநாட்டிலேருந்து கொள்முதல் செய்தது அதிகமாக கொள்முதல் செஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கச்சா எண்ணெய் வாங்குற நாட்டில் வந்து ஃபஸ்ட் இடம் தான் ரஷ்யா தான் வந்து இருந்துச்சு. அடுத்த போர் சூழலுக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். முன்னாடி வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நட நடவடிக்கையை வந்து மேற்கொண்டாங்க. அதை வச்சு இப்போ சொல்கிறாரு. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஆயிரம் கோடிக்கும் குறைவாக இருந்த நமது பாதுகாப்புத்துறை ஏற்றுமதி தற்போது இருபத்தி நாலாயிரம் கோடியாக எட்டியுள்ளது. அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் இது முப்பதாயிரம் கோடியை எட்டும் அப்படின்னு ராஜ்நாத் சிங் வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் பார்த்து. தமிழகத்தில் இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி. தமிழகத்தில் இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி வந்து மேற்கொள்ளப்பட உள்ளது. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டின் இறுதியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி நடைபெற்றது. இந்த பணியின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரியில் வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் மாவட்டம், சட்டப்பேரவை தொகுதி, பாகம் எண் ஆகிய விவரங்களில் குறிப்பிட்டு உள்ளீடு செய்து பெயர் இருப்பதை உறுதி செய்து கொள்ளலாம். அதில் வீட்டு எண், வாக்காளர் பெயர், உறவுமுறை, உறவுமுறையின் பெயர், பாலினம், வயது, வாக்காளர் அடையாள அட்டை அட்டை எண் ஆகிய விவரங்கள் வந்து கிடைக்கும். இதை அடிப்படையாக வைத்து இப்பொழுது புழக்கத்தில் உள்ள வாக்காளர் பட்டியல் ஒப்பிட்டு பார்க்கப்படும். இரண்டிலும் பெயர் இருக்கும் பட்சத்தில் தேர்தல் ஆணையம் அளிக்கும் படிவத்தை பூர்த்தி செய்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் இந்த சிறப்பு தீவிர திருத்த பணி மேற்கொள்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்றில் மேற்கொண்டிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதே போல் இந்த வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த பணி வந்து இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு டைம் வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த தொலைநிலை இணைய வழி படிப்புகளுக்கு அங்கீகாரம் யூஜிசி. முழுமையான கட்டமைப்பு வசதிகளை கொண்ட உயர்கல்வி நிறுவனங்கள் தொலைநிலை இணைய வழி படிப்புகளை கற்பிக்க அனுமதி கோரி யூஜிசி வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக எதிர்காலத்துக்கு தயாராகும் திட்டம். இந்த எதிர்காலத்துக்கு தயாராகும் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அரசு பள்ளி மாணவர்கள் கற்றல் அடைவு தேர்வுகளை எதிர்கொள்ளும் வகையில் எதிர்காலத்துக்கு தயாராக ஃபியூச்சர் ரெடி அப்படின்ற திட்டம் வந்து தற்போது செயல்படுத்த போகிறாங்க. அரசு பள்ளி மாணவர்கள் உயர் சிந்தனை வினாக்கள் மற்றும் கற்றல் அடைவு தேர்வுகளை எதிர்கொள்ளும் திறனை மேம்படுத்த எதிர்காலத்துக்கு தயாராகு அப்படின்ற திட்டத்தை வந்து செயல்படுத்தப்படுது. அதன்படி மாதந்தோறும் முதல் வாரத்தில் ஒன்று முதல் ஒன்பது வகுப்பு வரை ஆங்கிலம், கணிதம், அறிவியல் மற்றும் பாடம் சார்ந்த பொது அறிவு ஆகியவற்றில் மா மாணவர்கள் படித்த கற்றல் விளைவுகளை ஒப்பிட்டு உயர் சிந்தனை வினாக்களை வடிவமைக்கப்பட்டு தேர்வு நடத்தப்படும். அப்போ முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று டு ஒன்பது வரைக்கும் ஆங்கிலம், கணிதம், அறிவியல் இதெல்லாம் வச்சு இது இது கூட பொது அறிவு அதையும் வச்சு அவங்கள வந்து படிக்க வச்சு அவங்களுடைய கற்றல் விளைவை வந்து ஒப்பிட்டு உயர் சிந்தனை வினாக்களை வந்து வடிவமைக்கப்பட்டு தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி. ஸோ எதிர்காலத்துக்கு தயார் திட்டம் எதுக்குன்னா மாணவர்கள் வந்து அடைவுத் தேர்வில் வந்து எதிர்கொள்ளும் வகையில் தயார்படுத்துறது தான் இந்த எதிர்கால எதிர்காலத்துக்கு தயாராக திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபரில் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ தினமணியிலேருந்து முக்கியமான நியூஸ் அவ்வளோதான். அடுத்து நம்ம ஹிந்து தமிழுக்கு போவோம். தமிழகம், புதுச்சேரி, கேரளா உள்பட முழுவதும் பன்னிரெண்டு மாநிலத்தில் வந்து மற்றும் யூனியன் பிரதேசத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர பணி வந்து நடக்குது. இந்தியாவில் கடந்த ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி வந்து எட்டு முறை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டேன், சாரி ரெண்டாயிரத்தி நாலு. கடைசியாக ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் தான் வந்து மேற்கொள்ளப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த தமிழகத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறு புள்ளி நாற்பத்தி ஒரு வாக்காளர்கள் வந்து இருக்காங்க. பிரான்சின் துறைமுக நகரமான செயின்ட் மாலோ ஒரு காலத்தில் மன்னரால் அங்கீகரிக்கப்பட்ட கடற்கொள்ளையர்களின் கோட்டையாக இருந்தது. இரண்டாம் உலகப் போரின் போது செயின்ட் மாலோ கடுமையாக குண்டு வீசி தாக்கப்பட்டது. அப்போ செயின்ட் மாலோ வந்து பிரான்சினுடைய துறைமுக நகரம். இந்தியாவில் இரண்டாவது பெரிய துறைமுகமாக திகழும் சென்னை துறைமுகம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டது. இது தமிழக பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் இத்துறை இத்துறைமுகம் ஐம்பத்தி நாலு புள்ளி தொண்ணூற்றி ஆறு மில்லியன் மெட்ரிக் டன் சரக்குகளை கையாண்டு சாதனைப்படுத்தியுள்ளது. அப்போ இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய துறைமுகம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை துறைமுகம் தான். இந்தியாவின் பெரிய துறைமுகம்னு பார்த்தீங்கன்னா மும்பை, சரிங்களா? முதல் பெரிய துறைமுகம் பார்த்தீங்கன்னா மும்பை. அதே போல் இந்தியாவின் ஆழமான மிக ஆழமான துறைமுகம் பார்த்தீங்கன்னா பாரதீப்.
அண்ணா சாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு அண்ணா சாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு வார்விக் மேஜர் என்பவரால் கட்டப்பட்ட கட்டிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ஊமை படங்களை திரையிடும் எலக்ட்ரிக் தியேட்டர் என மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் தலைமை அஞ்சலகமாக செயல்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் அஞ்சல் அருங்காட்சியகமாக செயல்படுகிறது. அப்போது ஆயிரத்தி ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் அண்ணா சாலையில் வந்து வார்விக் மேஜர் என்பவரால் கட்டப்பட்ட கட்டிடம் தான் வந்து தற்பொழுது அஞ்சல் அருங்காட்சியகமாக செயல்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு டு எழுபதாம் ஆண்டுகளில் தமிழகத்தில் நக்சலைட் பிரச்சனை எழுந்தது. இவர்களை கண்காணித்து கைது செய்யும் வகையில் தமிழக காவல்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கியூ பிரிவு உருவாக்கப்பட்டது. அதன் பெயர் கியூ பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறை என மாற்றம் செய்யப்பட்டது. அப்போ கியூ பிரிவு எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எழுபத்தி ஆறு. அடுத்ததாக மது விற்பனையில் மூன்றாவது பெரும் சந்தையாக இந்தியா உள்ளது. அதிகப்படியாக மதுபானம் விற்பனை ஆகும் இந்திய மாநிலங்களின் பட்டியலில் அருணாச்சல பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிஷா, ஜார்க்கண்ட் ஆகியவை உள்ளன. மது விற்பனையில் உச்சபட்ச லாபம் ஈட்டுபவையாக உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா உள்ளன. அதிகப்படியாக வந்து மது விற்பனை செய்கிற மாநிலம் வந்து அருணாச்சல பிரதேஷ், சத்தீஸ்கர், ஒடிஷாவாக இருந்தாலும் அதில் அதிகமாக லாபம் ஈட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா தான். பீகார், குஜராத், மிசோரம், நாகாலாந்து உள்ளிட்ட மாநிலங்களில் மதுவிலக்கு அமலில் இருந்தாலும் கள்ளச்சந்தைகளில் அங்கு மது விற்பனை நடந்து கொண்டு இருப்பதை நம்ம அறிஞ்சிக்கலாம். அப்போது மதுவிலக்கு பெற்ற மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பீகார், குஜராத், மிசோரம் மற்றும் நாகாலாந்து. மது விற்பனையில் வந்து மூன்றாவது பெரும் சந்தையாக இந்தியா இருக்கிற பட்சத்தில் முதல் இரண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் இடம் வந்து சீனா, இரண்டாம் இடம் வந்து அமெரிக்கா, அப்போ மூன்றாவது இந்தியா. வேலூர் கோட்டையில் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு ஜூலை பத்தாம் தேதி சிப்பாய் புரட்சி ஏற்பட்டது. இதில் பதினைந்து ஆங்கிலேய அதிகாரிகள், எண்பத்தி மூணு சிப்பாய்கள் உள்ளிட்ட சுமார் நூற்றி பதினைஞ்சு பேர் கொல்லப்பட்டனர். இது முதல் இந்திய சுதந்திர போராட்டத்தின் வித்தாக கருதப்பட்டது. அடுத்த கிராம சபைகளில் தலையிடலாமா தமிழ்நாடு அரசு? என்னென்னா கிராம சபை கூட்டம் நடக்குதுல, அதை பற்றி வந்து ஒரு சமூக செயற்பாட்டாளர் வந்து சொல்லியிருக்காரு. நமது அரசமைப்பு சட்டம் மத்திய அரசு பகுதி அஞ்சு, மாநில அரசு பகுதி ஆறு, உள்ளூர் தன்னாட்சி அரசு பகுதி ஒன்பது மற்றும் ஒன்பது ஏ என மூன்று இணையான அரசுகளை அமைத்தது. அதற்கான தனித்தனியான பொறுப்புகளை வழங்கி அதிகாரங்களை பரவலாக்கியுள்ளது. நாடாளுமன்றம், சட்டசபை போல கிராம சபை என்பது சட்டப்பிரிவு இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏயின் படி ஊராட்சி அரசுக்கான முடிவெடுக்கும் அதிகாரம் கொண்டது. இந்த மூன்று அரசுகளும் அதற்கான சபைகளும் அதன் அதிகார வரம்புக்கு உட்பட்டே செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லி மக்கள் தங்கள் பகுதிகளுக்கான விவகாரங்களை விவாதித்து முடிவெடுக்கும் அதிகாரத்தை சட்டப்பிரிவு இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏ, இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜி கிராம சபைக்கு வழங்கியிருந்தாலும் நடைமுறையில் அலுவலர்கள் மனது வைத்தால்தான் இம்மாதிரியான தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படும் சூழல் உள்ளது. அப்போது மக்கள் வந்து தங்களது பகுதிக்கான விவகாரத்தை வந்து விவாதித்து முடிவெடுக்கும் அதிகாரத்தை வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏவும் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜியும் வந்து சொல். அடுத்ததாக சில ஊராட்சி தலைவர்களும் கிராம சபை உறுப்பினர்களும் பிரிவு இரநூத்தி நாற்பத்தி மூணு பியின் படி கிராம வாக்காளர்கள் தங்கள் கிராமத்துக்கு தெருவிளக்கு, தண்ணீர் குழாய், சாலைகள் வேண்டும் என்றெல்லாம் முதல்வரிடம் கோரிக்கை வைத்தனர். அப்போது கிராமத்துக்கு தேவையான அடிப்படை வசதியை வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு பி தான் வந்து சொல். நமக்கு பாலிட்டிலே தெரியும். இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஊராட்சி அமைப்பை பற்றி சொல்லும். அதே போல் இரநூத்தி நாற்பத்தி மூணு பியிலிருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஜி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நகராட்சி அமைப்பை பற்றி சொல்லும். சரிங்களா? அப்போது இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏ எதை பற்றிதுன்னா கிராம சபை பற்றியது. கிராம சபைனா என்ன அப்படின்னு சொல்லுது. இரநூத்தி நாற்பத்தி மூணு பி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துடைய அமைப்பை பற்றி சொல்லும். பஞ்சாயத்து வந்து அமைக்கணும், எப்படி அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே போல் ஆர்டிகல் நாற்பதும் பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து அமைப்பை பற்றி தான் சொல்லியிருக்கோம். அதே போல் இரநூத்தி நாற்பத்தி மூணு சி பஞ்சாயத்து அமைப்பினுடைய உறுப்பினர்களை பற்றி சொல்லியிருக்கோம். இரநூத்தி நாற்பத்தி மூணு டி பஞ்சாயத்து அமைப்பில் இடஒதுக்கீடு பற்றி சொல்லியிருக்கோம். இரநூத்தி நாற்பத்தி மூணு இ பஞ்சாயத்து அமைப்புகளின் பதவிக்காலம் பற்றி சொல்லும். இரநூத்தி நாற்பத்தி மூணு எஃப் பஞ்சாயத்து அமைப்பு உறுப்பினர்களின் தகுதி எடுப்பை பற்றி சொல்லும். இதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? அந்த ஆர்டிக்கல் பற்றி எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட் வச்சு. அடுத்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜி ஜி வந்து பார்த்திங்கன்னா அதிகாரம் மற்றும் பொறுப்புகளை பற்றி சொல்லும், இப்போ நம்ம பார்த்தோம். அதே போல் ஹச் வந்து பார்த்திங்கன்னா வரி விதிக்கும் அதிகாரம் மற்றும் நிதிகள் பற்றி சொல்லும். அதே ஐ பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ஆணையத்தினுடைய நிதிநிலை ஆய்வு செய்யும் நிதி ஆணையத்தின் அமைப்பை பற்றி சொல்லுது. ஜே வந்து பார்த்திங்கன்னா தணிக்கை கணக்கை பற்றி சொல்லுது. கே கே வந்து தேர்தல் முறையை பற்றி சொல்லுது. எல் பார்த்திங்கன்னா யூனியன் பிரதேசத்திற்கும் பஞ்சாயத்து ராஜ் அமைப்பிற்கும் அதை பற்றி சொல்கிறக்கூடியதான் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு எல். எம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்திற்கு விண்ணப்பிக்க முடியாத சில பகுதியை பற்றி சொல்லுது. அதே இரநூத்தி நாற்பத்தி மூணு என் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நடைமுறையில் உள்ள சட்டங்களினுடைய தொடர்ச்சியை பற்றி சொல்லுது. இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ பஞ்சாயத்து தேர்தல் விவகாரங்களில் நீதிமன்றம் தலையீடு பற்றி சொல்லுது. ஸோ இதுதான் வந்து கிராம சபை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல். அடுத்தா எட்டு தொகை பரிபாடல் என்பது அகமும் புறமும் கலந்த ஒரே நூலாகும். எட்டு தொகையில் வந்து பரிபாடல் நூல் வந்து அகமும் கலந்த ஒரே நூல் சொல்லப்படுது. இந்நூல் ஓசை நயத்துடன் இசை பாடலாக பாடப்பட்டுள்ளது. இன்று வரை இருபத்தி நாலு பாடல்களே கிடைத்துள்ளன. ஆனால் உண்மையில் எழுபது பாடல்கள் இருந்ததாக கருதுகிறார். அடுத்ததா உத்தரப்பிரதேசத்தினுடைய முஸ்தாபாத் நகரம் கபீர்தாம் என பெயர் மாறுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்கிம்பூர் கேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதல்வர் யோகி ஆதித்யநாத் வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, நமது ஆட்சியில் பைசாபாத் நகரம் அயோத்தி என பெயர் மாற்றப்பட்டது. அதேபோல் அலகாபாத் நகரம் பிரயாக்ராஜ் அப்படின்னு பெயர் மாற்றப்பட்டது. தற்போது முஸ்தபாபாத் நகரத்தை கபீர்தாம் அப்படின்னு பெயர் மாற்ற போகிறோம். அப்போது மூணு இடத்துக்கு வந்து பேர் மாற்றிருக்காங்க உத்தரப்பிரதேசில். ஒன்று பைசாபாத் வந்து அயோத்தி, அலகாபாத் வந்து பார்த்தீங்கன்னா பிரயாக்ராஜ், இப்போ வந்து முஸ்தாபாத் வந்து கபீர்தாம்னு மாற்ற. அடுத்ததாக நெல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு சீனா. இரண்டாம் இடத்தில் இந்தியா உள்ளது. Indonesia, Vietnam, Thailand, Bangladesh, Myanmar, Philippines போன்றவை பிற முக்கிய நாடுகள். அப்போ நெல் உற்பத்தியில் வந்து முதல் இடம் வகிக்கும் நாடு சீனா, இரண்டாம் இடத்து வந்து இந்தியா. அதே போல் தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது இடத்துல இருக்குது இந்தியாவில். முதல் இடத்த வந்து வெஸ்ட் பெங்கால் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி சொல்லதுல வந்து உத்தரப்பிரதேஷ் சொல்லியிருப்பேன், வெஸ்ட் பெங்கால் இருக்குது. ரசாயன உரங்களை கைவிட்டு இயற்கை விவசாயத்துக்கு மாறுவது என்று இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சிக்கிம் அரசு முடிவு செய்தது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்தியாவின் முதல் இயற்கை விவசாய மாநிலமாக அறிவிக்கப்பட்டது சிக்கிம். அப்போது இந்தியாவின் முதலாவது இயற்கை விவசாய மாநிலமாக சிக்கிம் எப்பொழுது அறிவிக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. உலகிலேயே பால் உற்பத்தியில் தொடர்ந்து இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக முதலிடம் வகித்து வருவதும் நம் நாடு தான் இந்தியா. சரிங்களா? அப்போது இந்தியாவின் மொத்த பால் உற்பத்தியில் அறுபத்தி ரெண்டு சதவீத பாலை சிறு குறு பால் பண்ணையார்களை வந்து உற்பத்தி செய்து தருகின்றனர்.
அப்போ உலகிலேயே பால் உற்பத்தியில் இந்தியா தான் வந்து ஃபஸ்ட் இடத்திற்கு. அறுபத்தி ரெண்டு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா சிறு குறு பண்ணையாளர் தான் வந்து உற்பத்தி செய்யுது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தினமணி மற்றும் இந்து தமிழ் இருந்த முக்கியமான நியூஸு. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுங்கள். Thank you to all.